சுத்தமான பாலோட அட்ரஸ் என்னன்னா கண்ட்ரி டிலைட். அதை நான் சொல்லணும். சரி சொல்லி இது ஆப்ல தான் ஆர்டர் பண்ணணும்.
வாழ்க்கைக்குள்ள பிரச்சனைனா தெரிஞ்சு சமாளிச்சிடலாம். பிரச்சனைக்குள்ள வாழ்க்கை புதக்குழி தோண்டி ஒளிஞ்சிட்டு இருக்குன்னா என்ன பண்ண முடியும்? பூத கண்ணாடி வச்சு பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியலையே. மொட்டை மொட்டை பூத கண்ணாடி வச்சு தேடியும் கண்டுபிடிக்க முடியலன்னா உனக்கு வாழ்க்கையே இல்லை மொட்டை. அதை கூட புரிஞ்சுக்காம அரவு கடத்தனமா பேசிட்டு இருக்கிற. சரி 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 சரி, அப்படின்னா சரிதான். என் டார்லிங் கரெக்டான கிஃப்ட் தான் வச்சிட்டு போயிருக்கான். மனசாச்சே ஓகா மனசாச்சே ஓடாயிட் மனசாச்சே.
மொட்டை, என்னடா சிப்பு சிப்பாச்சுன்னுக்குற? டேய், ஒரு சொட்டு கூட கீழே ஊற்றவே கூடாது, ஃபுல்லாக குடிக்கணும். ஒரே கல்ஃபிளாட்ரா. டேய், இவன் ஏதோ வான வேடிக்கையோட சுடுகாடு கூட்டு போனான்னா இந்த வரவையில் கேபிள் பள்ளம் தோண்டிருந்தாங்க பாரு, அதில் போட்டு போச்சிருவான்.
எப்படிரா? ஐயோ,
ம், டப்பா காலியான்னு பாடுறா.
நான் லெமன் சோடா மாதிரி புளிப்பா இருந்துச்சா?
ம்,
கொய்யால உசுறு போப்பாது கூட வெறுப்பத்தியானே.
உசுறு போனதுக்கு அப்புறம் வெறுப்பேத்தனா உனக்கு எப்படி தெரியும்? நீ தான் செத்துருவிய. பொய்யால நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் பாட்டில் இருக்கிற விஷத்தை ஊற்றி வச்சுட்டு அதில் மூத்திரத்தை புடிச்சி வச்சிருக்கேன்.
இதா மோத்திரமா? மோத்திரத்தை எங்கடா பிடிச்ச?
ஆ, பண்ணி பாத்ரூம் போகும்போது புடிச்சேன்.
அப்பவே நினைச்சேன் தொண்டையா ரொம்ப மாட்டா இருக்கிற மாதிரி அறுக்குதேன்னு.
டேய், உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? உங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியலன்னா தான் உன்னை விஷத்தை குடிக்க சொன்னேன்.
என்ன சொன்ன மச்சே?
ஆனால் நீ Saaraa வை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே விஷத்தை குடிச்சிட்ட.
மச்சே, Saaraa கிட்ட பேசினா மட்டும் வந்துருவாளா?
ஆ
Saaraa வும் மகேஷும் 6 வருஷமா எப்படி லவ் பண்றாங்களாம்.
ம், 6 வருஷமாக கைத்தட்டியா லவ் பண்ணுறாங்க.
அந்த இந்திக்கார பொண்ணு தேவிகா எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டான் மச்சே.
என்ன தெளிவா சொல்லி கிழிச்ச?
வாய் பேர் வான்கோழி மாதிரி.
நீ வரும்போது Saaraa வோட கல்யாண பத்திரிகை ரோட்ல விழுந்து கிடந்ததே எதுக்கு தெரியுமா?
ம்,
அந்த கல்யாணம் நடக்காதுன்றது அந்த பெரியவர் மூலியமா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
ரொம்ப தெரிஞ்சிச்சு இப்போ உனக்கு.
அதை கூட புரிஞ்சுக்காம முட்டாள் மாதிரி பேசின்னு இருக்க.
Saaraa கூட 10 வருஷம் பழகிருக்க மச்சே.
ஆ
சத்தியமா இவன் மேல சத்தியமா சொல்ற,
சச்சி கையேடு சோல்றில் சத்தியம்
ஆ,
நீ நினைக்கிற மாதிரிலாம் Saaraa வரமாட்டா மச்சே.
பண்ணிங்கன்னு
வரமாட்டானா விட்டுற முடியுமா? வர வைப்போம்.
எப்படி வரப்ப கைத்த கொட்டு இழுத்துட்டு வருவியா?
ஆ, மயிரை கட்டி இழுத்துன்னு வருவாங்க. அந்த மகேஷை போட்டுருவோண்டா.
காமெடியெல்லாம் ரவுடிங்கன்னு ஆகிட்டோம்.
போட்டா Saaraa வந்துட போறா.
என்ன மச்சி கொலையெல்லாம் பண்ண சொல்ற?
உதையெல்லாம் புசுக்கணி இறங்க பாத்துரா.
உங்க அம்மா உசுறு வேணுமா வேணாமா?
மகேஷ போட்டா மட்டும் கடிச்சிருவாளாம்.
டேய், நாளைக்கு Saaraa வுக்கு பிறந்த நாள். ஒரு புது புடவை வாங்கி பார்சல் பண்ணி கொரியர் பண்ணி அவன் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
நம்ம எடுத்து கொடுத்த சேலையை அவ கட்டிட்டு வந்தா மகேஷ போட்டுருவோம்.
அவ்வளோதான். ம்
அப்படி வரலன்னா விட்டுருவோம்.
ம்
சூப்பர் மச்சே, நல்ல ஐடியா மச்சே.
ம் ம் ராஸ்கல், குற்றால குரம் கூட பொரியெல்லாம் நல்லா சாப்பிடுது, இறச்சி வச்சுட்டு.
ஆ.
மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க.